வளர்ற குழந்தைகளுக்கு தமிழ்நாடு அரசில் நாங்கள் நிறைய புள்ளிவிவரங்கள் பார்க்குறோன்னு சொன்னோம் இல்லையா? உங்களை மாதிரி பள்ளி குழந்தைகளில் நான் பார்க்குற ரெண்டு முக்கியமான விஷயம், ஒன்று இரும்புச்சத்து குறைவு, இன்னொன்று புரதச்சத்து குறைவு. உங்களுக்கு தெரியுமா, உங்களோட இருக்கக்கூடிய பிள்ளைகளில் 40% பிள்ளைகளுக்கு இரும்புச்சத்து குறைவாக இருக்குது, அயன் டெஃபிஷியன்சி. 1 2 இல்லை, 40% பிள்ளைங்க. உங்களே இப்போ இங்கே ஒரு 300-400 பேர் இருக்கீங்கன்னா 100 பேருக்கு அயன் வந்து 12 தாண்டி இருக்காது. ஒன்று 10 இல்லை 10.5 அப்படி. சோதிச்சு பார்த்துருக்கீங்களா அயன் எவ்வளோ இருக்குண்டு? ஒரு தடவை வீட்டில் போய் சும்மா அவங்க அயன் எவ்வளோ இருக்குது உங்க. அப்போ குறைவாக இருக்கிற இரும்புச்சத்தை கூட்டுவதற்கு இரும்புச்சத்து அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கணும். அத்திப்பழம், பேரிச்சை, எள்ளு, கீரை, காஞ்ச திராட்சை, இதெல்லாம் நிறைய தினம் எடுத்துக்கணும். இரும்பு சத்து ரொம்ப. அதே மாதிரி புலால் உணவுகள் எடுத்தோம்னா அதில் வந்து மண்ணீரல் வந்து இரும்பு சத்து நிறையா உள்ளது, அதை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்படி உணவுகளில் இரும்பை அதிகமாக எடுத்துக்கொள்வதற்கான விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும்.